மோசே இது காலேபுக்கும் யோசுவாவுக்கும் மட்டும் என்ன வேற இருதயத்தை கர்த்தர் கொடுத்தாரா? இவர்கள் ஞானத்தின் ஆவியினால் நிறைக்கப்பட்டவர்கள், மாறுபாடு சந்தித்து விலகி ரட்சிக்கப்பட்டவர்கள். தாங்கள் கர்த்தர் ரட்சிக்கிறார், ரட்சிப்பு கர்த்தருடையது. நம்ம நம்ம வடிவமைச்சிக்கணும் இல்லையா? நம்ம வேலி போடணும் இல்லையா வாழ்க்கைக்கு? அதுதான் சொல்கிறேன். இந்த பத்து பேரும் சேர்ந்து ஏகமானமாக சொல்கிறாங்க, போகவே முடியாது, சான்ஸே கிடையாது, அவர்கள்லாம் வேற மாதிரி இருக்கோம், நம்ம இந்த மாதிரி இருக்கோம், அந்த மாதிரி இருக்கணும்னு அவங்க எல்லாம் பார்த்தாங்க. இப்படியே போய் கொண்டு தான் என்ன ஆகும் வாழ்க்கையில்? நம்ம time waste, money waste, energy waste, எல்லாம் வேஸ்ட்டு. ஆக மொத்தம் மோசேவே வேஸ்ட்டு, ஆரோனும் வேஸ்ட்டு. நம்ம பார்வோன்ட்டே இருந்திருக்கலாம் ஐயா. பாதிக்கு பாதி தூரம் கடந்து வந்துட்டோம், திரும்பியும் போக முடியாது. அப்படியே ரொம்ப அவங்க உடஞ்சிட்டாங்க. உறுதி இல்லாத ஆத்துமாக்கள். விசுவாசம் நாளைக்கு விஷயம் நடக்குதுன்னாக்கா எனக்கெல்லாம் லாஸ்ட் மினிட் டாட் காம் மாதிரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் அற்புதம் நடந்திருக்கு. அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதம் எனக்கு வந்துடும். அது எங்கேருந்து வருதோ ஏதா வருதோ தெரியாது. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, கடைசி மணி நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் பண்ணிடுவீங்க. உன் அளவுக்கு எனக்கு முடியாது, எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும், ஏதோ ஒரு கட்டணம் செலுத்தணும், நாளைக்கு காலையில் அதை கட் செலுத்தணும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் அவன் அக்கௌண்ட்டில் விழும், பதினொன்றரை மணி வரைக்கும் அவன் என்கிட்ட பேசினு இருப்பான். பன்னெண்டு ஐம்பதுக்கு தான் என் அக்கௌண்ட்டுக்கே வரும், அதை அங்கேருந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். பன்னெண்டு பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு அவன் அக்கௌண்ட்டுக்கு போய்டும், பன்னெண்டு மணிக்கு அவனுக்கு செக்கு வரும், சரியாயிடும். இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருந்துச்சு. அப்போ சொல்லுவான், இது எனக்கு பயமாக இருக்கியா, உன்னை நினச்சாலே பாஸ்டர், என் கூட வளர்ந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரே பாஸ்டர்னு கூப்பிட்டு எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வில்லனாவே வந்திருக்க நீ, பயமாக இருக்கு. இவ்வளோ விசுவாசம் எங்களுக்கு இல்லை, கடைசி நேரத்தில் வந்து உழுது, ஆனால் ஒரு நாளும் தவறுனது இல்லை. விசுவாசம் நம்பப்பட உறுதி காணப்பட நிச்சயமாக இருக்குது. என்னால் அப்படி கர்த்தர் நம்ம நடத்த மாட்டார். ஆனால் அந்த காலகட்டத்தில் நமக்கு விசுவாசம் தான் தேவை. மற்றவர்கள் தேற்று தான் இருக்கணும். ஜெயமோ கர்த்தரால் வரும், எழும்புங்க, செயல்படுங்க. தப்பாக மிஸ்கைட் பண்ண சொல்ல நான் நான் சொல்ல நல்ல விதமாக. இதெல்லாம் குற்றமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் மாறுபாடுள்ளவனாக இருப்பான். இந்த மாதிரிலாம் மற்றவங்களெல்லாம் பீதியை உண்டாக்குறது, பயத்தை உண்டாக்குறது, சண்டையை உண்டாக்குறது, தலைமைக்கும் விசுவாசிகளுக்கும் தலை சண்டையை உண்டாக்குற மூப்பரெல்லாம் இருப்பாங்க சபையில். ஏதாவது ஒன்று பண்ணி இதெல்லாம் மாறுபாடு சந்ததி தெரிஞ்சால் பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடணும். ஸ்மெல் பண்ணி அது அந்த ஆவிக்குரிய ஞானத்தை கர்த்தர் தருவார். மாறுபாடுல சந்தையை விட்டு நீங்கள் விலகி ரட்சித்து கொள்ளணும். மாறுபாடுகளுடைய வழியிலே முள்ளுகளும் கண்ணிகளும் உண்டு. தன் ஆத்துமாய் காக்கிறவைகளுக்கு விலகி தூரமாய் விலகி போவான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு அஞ்சிலே வாசிக்கிறோம். உங்களை காத்துக்கொள்கிற இடம் இதெல்லாம்.